கஞ்சா எங்க பார்த்தாலும் இங்க கஞ்சா. பள்ளிக்கூடம் படிக்கின்ற மாணவர்கள் பையில் கஞ்சா பொட்டலம் இருக்கு. இதுக்கு நீங்க வருத்தப்படக்கூடாது, வெட்கப்படணும். விற்கிறதே நீங்க தான், விற்கிறதே இந்த அரசாங்கம் தான். பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளுக்கு கஞ்சாவும் குட்காவும் எப்படி கிடைக்குது? எப்படி கிடைக்குது? நல்ல தலைமுறையை வளர்த்தெடுப்பதற்கு பேர் அரசாங்கமா, அல்லது படிக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் குடிக்க வைப்பதற்கு பேர் அரசாங்கமா? பெண்கள்லாம் ஒரே குதூகலத்துல இருக்கிறாங்க, சந்தோஷம் பறக்குறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா மாசம் ஆயிரம் ரூபாங்க, மாசம் ஆயிரம் ரூபாய் யார் கொடுப்பா? நீங்க கொடுப்பீங்களா, அவர் கொடுப்பாரா? எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிறாருங்க, எங்க அண்ணன். அது எப்படி? குடும்பத்தில் இருக்கக்கூடிய தங்கச்சிகளுக்கு அவர்களை வாழ வைக்கின்ற விதமாக கணவனிடம் கை கேட்டி ஆயிரம் ரூபாய் கேட்டால் தன்மானத்துக்கு இழுக்கு என்பதற்காக ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சிக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. கூடவே சேர்ந்து தாலியா இருக்கிறீங்களே, நியாயமான நியாயமான?
எங்களுக்கான ஒரு எண்ணம் என்ன, இந்த ஆயிரம் ரூபாய் காசு எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருது? போக்குவரத்து துறை கடன்ல இருக்கு, போக்குவரத்து துறை கடன்ல இருக்கு, மின்சாரத்துறை கடன்ல இருக்கு. இன்னும் அரசினுடைய துறை சார்ந்த நிறுவனங்கள் முறையாக நடைமுறைப்படுத்த முடியாத அளவிற்கு கடன் இருக்கு. ஒரே ஒரு துறை மட்டும் நாற்பத்தையாயிரம் கோடியிலிருந்து ஐம்பதாயிரம் கோடியாக உயர்த்துவதற்கு ஒரு துறை இருக்கு. அது துறைக்கு பேர் என்ன தெரியுங்களா? மது விலக்கு துறை. ஆனா மது விற்பனை துறை. அது பேரை தயவு செஞ்சு மாத்துங்க, மாத்து, எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. மது விலக்கு துறை. இருங்க இருங்க. அந்த துறையிலிருந்து நாற்பத்தையாயிரம் கோடி எங்கிருந்துங்க வருது? எங்கிருந்து வருது? வான பிச்சுக்கிட்டு கொட்டுதா? எந்த குடும்பங்களுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறீங்களோ அவங்க வீட்டுல இருந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாய் வாங்கிக்கிட்டு ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு ரூபாய் கொடுக்குறீங்க. ஒரு அமைச்சர், ஒரு மாண்புக்குரிய அமைச்சர், ஒரு கல்வி பிள்ளைகளுக்கான கல்வி முறைப்படுத்தப்படலை மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு சொன்னார், எங்கிட்ட கொஞ்சம் காசு இல்ல, எல்லாரும் கொடுத்தீங்கன்னா நாங்க அந்த பள்ளிக்கூடத்தை சீரமைப்போம், பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகின்ற தருவாயில் இருக்கு அப்படின்னு சொல்ற ஒரு அமைச்சர் பேசுறாருன்னு வச்சுக்கோங்க, அதை கூட நாங்க எடுத்துப்போம், சரிங்களா? ஆனா ஒரு அமைச்சர் பேசுறார், ஒரு கோட்டை வாங்கி வைத்துக் கொண்டு அதை பங்கிட்டு கொடுப்பதற்கான கூட்டாளிகள் இல்லாமல் இருபது நிமிஷம் ஒருவர் காத்திருக்க வேண்டி இருக்கிறது. அதனால வரக்கூடிய தீபாவளியிலிருந்து நாங்கள் கட்டி தருகிறோம் என்று ஒரு அமைச்சர் பேசுறார். இன்னொரு அமைச்சர் இந்த சரக்கில் கிக்கு இல்லாத சாராயம் குடிக்கிறார்கள் பேசுறார்.
பேசலாம், காளியம்மாள், காத்திருங்க, காத்திருங்க. ஷானவாஸ், ஷானவாஸ்,
என்னங்க இதெல்லாம் நீங்க சரின்னு பேசுறீங்கன்னா இது எப்படிப்பட்ட ஒரு அரசியல்? நீங்க தான் சொல்லுங்க.
ஷானவாஸ், ஷானவாஸ்.
கலைஞர் வளர்க தளபதி ஸ்டாலின் புகழ். Koomapatti Jayam Ghosh ex chairman. காளியம்மாளுக்கு எனது கண்டனத்தை பதிவு செய்கிறேன். கடலுக்கு சொந்தக்காரி, மீனுக்கு சொந்தக்காரி, கருவாட்டுக்கு சொந்தக்காரி என உயர்ந்த மீன சமூகத்தை இழிநிலைப்படுத்தும் காளியம்மாள், உனக்கும் கடலுக்கும் என்ன சம்பந்தம்? மீனுக்கும் கருவாட்டுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
மீனவ சமூகத்தை ஏமாற்றி பிழைப்பு நடத்தும் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிசுறு மசுறு உசுறு என பேசுவதில் எல்லளவும் தவறு கிடையாது. என்றால் உன்னுடைய வாய்க்கொழுப்பு அளவுக்கு மீறி உள்ளது. ரூபாய் ஆயிரம் வாங்கக்கூடிய மகளிர் மகளிர்களையும் கல்வி மேம்பாட்டு உதவித்தொகை பெறக்கூடிய பெண்களையும் குறைவாக மதிப்பிடும் காளியம்மாள் உனது பிழைப்புக்காக மீனவ ஜாதியையும் ஏமாற்றுகிறாய். நாம் தமிழர் கட்சி என கூறிக்கொண்டு ஈழத்தமிழர் பெயரை கொச்சைப்படுத்தி பிழைப்பு நடத்தும் காளியம்மாள், நீ கருப்பாக இருப்பதால் சீமானிடமிருந்து தப்பித்து விட்டாய். இல்லையெனில் விஜயலட்சுமி நிலை காளியம்மாள் உனக்கு ஏற்பட்டு இருக்கும். தமிழக பெண்களை மானபங்கமாக மானம் மானமும் கற்புக்கு பெயர் பெற்ற கண்ணகி வழித்தோன்றல் கற்பையே உயிராக மதிக்கும் தமிழக பெண்களை ஆயிரம் ரூபாய் அரசு உரிமைத்தொகை பெறுவதை கொச்சைப்படுத்துவதை நிறுத்திக்கொள். காளியம்மாள், உன்னை போன்று பிழைப்புக்காக வீட்டுக்காகவும் காருக்காகவும் அலையக்கூடிய தமிழக பெண்கள் கிடையாது. தமிழக பெண்கள் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறோம். மானமிக்க தன்மானத்தை உயிராக மதிக்கக்கூடிய தமிழக பெண்களை ஆயிரம் உரிமைத்தொகை பெறுவதை கொச்சைப்படுத்தி பேசுவதை நிறுத்திக்கொள். இல்லையெனில் உன்னால் வீதியில் கூட நடமாட முடியாது. உன்னை உன்னுடைய கட்சி தான் ஒருங்கிணைப்பாளர் சீமானே தூக்கி எறிந்து அவமானப்படுவாய். நாவடக்கம் தேவை. வணக்கம், நன்றி.